இறையேசுவில் மிகுந்த அன்பிற்கினிய இறை மக்களே, மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய நாமத்தில் உங்களுடைய பங்கின் பாதுகாவலியான அன்னை மரியாளுடைய லூர்து தாயினுடைய விழாவின் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னையினுடைய பரிந்துரை இந்த ஆண்டு முழுவதும் உங்களோடு உடனிருந்து அந்த தாயினுடைய பரிந்துரையால் இந்த பங்குதளம் ஆசிர்வதிக்கப்பட நிறைவையும் நிம்மதியோடு நீங்கள் வாழ உங்களுக்காக செபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு அன்னை மரியாள் இறை பிரசன்னத்தினுடைய ஒரு அழகான முழுமையான நிறைவான வெளிப்பாடாக இருக்கிறாள். இறை பிரசன்னத்தை தனக்குள் தாங்கியவளாக அவள் வாழ்ந்திருக்கிறாள் என்கிற ஒரு செய்தியை நாம் சிந்திக்க அழைக்கப்பெறுகிறோம். இதை யோசிக்கிற வேளையில் கடவுளுடைய பெரிய ஆசை என்னவாக இருக்கும், கடவுளுடைய வாஞ்சை என்னவாக இருக்கிறது, கடவுள் எதை விரும்புகிறார் அப்படின்றதை யோசிக்கும் பொழுது எல்லா அன்புகளிலும் எல்லா உறவுகளிலும் தான் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று ஒரு நபர் ஆசைப்படுகிறார். To reveal oneself, revelation, திருவெளிப்பாடு என்று சொல்லுகிறோம். பைபிளை இது வெளிப்பாடு, வெளிப்படுத்தின சுவிசேஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அன்பு உறவில் இரண்டு பேர் காதலிக்கிற பொழுது, அன்பு செய்கிற போது எல்லா வகையான அன்புகளும், இந்த அன்பில் அன்பு செய்கிற ஒருவர் தான் நேசிக்கிற இன்னொருவருக்கு தன்னை முழுமையாய் வெளிப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுவது இயல்பானது. ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கலாம். என்னை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம்ல. நம்முடைய பெரிய பிரச்சனை என்ன? என்னை யாரும் புரிஞ்சிக்க மாட்றாங்க. அப்போ கடவுளும் கூட அப்படிப்பட்ட ஒரு ஆசை அவருக்கும் இருக்கிறது. கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். எபிரேயருக்கு எழுதிய கடிதத்தில் நம்ம பார்க்குறோம், பற்பல முறையிலும் பல்வேறு வகையிலும் ஒரு காலத்தில் தன்னை வெளிப்படுத்திய கடவுள். அப்ப கடவுள் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். காரணம் என்ன? அவர் வெளிப்படுத்துகிறதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும், கண்டுணர வேண்டும். அந்த வெளிப்பாட்டை நான் உணர வேண்டும், அனுபவிக்க வேண்டும். அந்த வெளிப்பாட்டிற்கு நான் பதில் இருப்பு செய்ய வேண்டும். சரிங்களா? எனவேதான் விவிலியத்தை நம்ம வாசிக்கிற பொழுது பற்பல முறையிலும் பல்வேறு வகையிலும் கடவுள் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், காற்றின் வழியாய் கடவுள் வெளிப்படுத்துகிறார். புரிஞ்சுக்கங்கப்பா, என்ன அதே கடவுள் மேகத்தூணாய் தன்னை வெளிப்படுத்துகிறார். அதே கடவுள் நெருப்பு தூணாய் தன்னை வெளிப்படுத்துகிறார். மோசேக்கு எரியும் முட்புதரிலே மோசே என்று அழைத்து தன்னை வெளிப்படுத்துகிறார். இறைவாக்கினர்களுக்கு கனவின் வழியாக கடவுள் வெளிப்படுத்துகிறார். சிலருக்கு காட்சிகள் வழியாய் கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிறார். எனவே விவிலியத்தின் கடவுளுடைய ஆசை என்பது தன்னை வெளிப்படுத்த துடிக்கிற கடவுள். அப்ப கடவுள் தன்னை வெளிப்படுத்த ஆசைப்படுகிற போது அவர் என்ன செய்கிறாரு? பற்பல முறையிலும் பல்வேறு வகையிலும் தொடர்ந்து கடவுள் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஒரு கட்டத்துல மனிதர்கள் கடவுளை அனுபவிக்கல, புரிஞ்சிக்கல, அவருடைய வெளிப்பாட்டை மனிதர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை என்று உணர்கிற போது கடவுள் உங்களையும் என்னையும் எவ்வளவு அன்பு செய்தார் அப்படின்னு சொன்னா, ஒரு கட்டத்துல தானாக முன்வந்து மனித வடிவெடுத்து கடவுள் மாமிசமானார், கடவுள் சதையெடுத்தார். கடவுள் உங்களையும் என்னையும் போல ஒரு மனிதனாய் நம்முடைய நம் மத்தியில் நம்மோடு ஒருவராய் அவர் இங்கே குடிபெயர்ந்து வந்து விட்டார். அப்போ உச்சக்கட்டமான வெளிப்பாடு எது? இதுக்கப்புறம் வெளிப்பாடு இல்லை. எது உச்சக்கட்டமான வெளிப்பாடு? இயேசு கிறிஸ்துவே அந்த உச்சக்கட்டமான வெளிப்பாடு. எனவேதான் ஆண்டவர் இயேசு தன்னை சொல்லுகிற போது கடவுள் வடிவில் விளங்கிய அவர், பவுலடியார் சொல்றார், காலம் நிறைவுற்ற பொழுது பவுலடியார் சொல்லுகிறார் கலாத்தியருக்கு எழுதிய கடிதத்தில், அவர் பெண்ணிடம் பிறந்தவராக நம்மை தேடி வருகிறார். என்ன இயேசு இந்த உலகத்திற்கு என்ன சொல்றாரு? நானே கடவுள், என்னை கண்டவன் தந்தையை கண்டான். என்னைய பார்த்தீங்கன்னா நீங்க கடவுளை பார்த்த மாதிரி. பிலிப்பே, நீ அப்பாவை காட்ட சொல்ற, தந்தையை காட்ட சொல்ற, நான் எங்க போய் தந்தையை காட்டுறதுன்னு கேட்கிறேன். நான் எங்கிருந்து தந்தையை காட்டுவது? நானும் தந்தையும் ஒன்று. அவர் சொன்னார், என்னை கண்டவன் தந்தையை கண்டான், அவ்வளவுதான். அப்ப கடவுளுடைய இயேசுவினுடைய வாஞ்சை என்பது என்ன? அவர் தன்னை வெளிப்படுத்த துடிக்கிறார். அந்த உச்சக்கட்ட வெளிப்பாடு ஆண்டவர் கடவுளே மனித வடிவில் நம்மை தேடி வந்துவிட்டார்.
அப்ப இந்த கடவுள் வெளிப்படுத்துகிற கடவுள் எப்படி வெளிப்படுத்தினார், கடவுளுடைய முகத்தை எப்படி காண்பித்தார் அப்படின்றத இன்றைக்கு அன்னை மரியாள் வழியாக நாம் உணர்ந்து கொள்ள உங்கள் பங்கு தந்தை அழைப்பு தந்திருக்கிறார். கடவுள் வெளிப்படுத்தினார், நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், பதிலிருப்பு செய்ய வேண்டும். அப்போ ஒரு சில மனிதர்கள் இந்த கடவுளை முழுமையாய் உள்வாங்கி அந்த கடவுளை அப்படியே அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறதை வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. அதுல மாபெரும் ஒரு மனுஷி, ஒரு மாபெரும் ஒரு புனிதை, ஒரு மாபெரும் உயிர் எதுவென்றால் அன்னை மரியாள். அப்ப அன்னை மரியாள் கடவுளுடைய பிரசன்னத்தை முழுமையாய் வெளிக்காட்டி இருக்கிறாள். தன்னகத்தே அவள் அந்த பிரசன்னத்தை உள்ளே வைத்துக் கொண்டிருக்கிறாள். அன்னை மரியாளுடைய அந்த கடவுளுடைய முகத்தை உலகத்திற்கு காட்டுகிற அந்த பாங்கு, கடவுளுடைய பிரசன்னம் தனக்குள் இருக்கிறதை மனிதர்கள் பார்த்து கொள்ளும்படியாக வாழுகிற அந்த வாழ்வு இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் பாடமாக அமைந்து, நான் நிலவை காட்டினேன், அவர்கள் என் விரலை பார்த்தார்கள் என்ற நிலைமையில் போய்விடக்கூடாது. இந்த விழாவை கொண்டாடுகிற வேளையில் இந்த அன்னை மரியாளுடைய வாழ்வு நமக்கு எதை காட்ட வேண்டும் என்று சொன்னால், கடவுளுடைய பிரசன்னத்தை இந்த தாய் தனது வாழ்வில் வெளிக்காட்டி இருக்கிறாள் என்கிறதை நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் கடவுளுடைய பிரசன்னமாய் நீங்கள் மாற வேண்டும். கடவுளுக்கு வடிவங்கள் வேண்டும். கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிறார் பற்பல முறையிலும் பல்வேறு வகையிலும் கடவுள் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். உங்கள் வாழ்விலும் என் வாழ்விலும் கூட வெளிப்படுத்துகிறார். நிலவு போல சூரியனுடைய வெளிச்சத்தை உள்வாங்கி பால் நிலவாய் நிலவு அழகாய் வெளிப்படுத்துகிறது போல, நிலவுக்கு வெளிச்சம் கிடையாது இல்லையா? நிலவுக்கு தனக்கென்று வெளிச்சம் கிடையாது. நிலவினுடைய வெளிச்சம் எதுவென்றால் சூரியனுடைய வெளிச்சம் தான் நிலவின் வெளிச்சம். நான் சரியா சொல்றேன்னு நினைக்கிறேன். எனவே நிலவுக்கு தனக்கென்று வெளிச்சம் கிடையாது, அது சூரிய வெளிச்சத்தை உள்வாங்கி பால் நிலவாய் நமக்கு மீண்டும் தருகிறது. அன்னை மரியாள் ஒரு நிலவு. அன்னை மரியாள் இயேசு என்கிற பகலவனை உள்வாங்கி தனக்குள் கருத்தாங்கி தன் இதயத்திற்குள் பொதித்து வைத்து அந்த ஆண்டவர் இயேசுவை, சர்வ வல்லவரை, சர்வ வியாபியை, அந்த சர்வ ஆற்றல் படைத்த கடவுளை அவள் தனக்குள் பொதிந்தவளாக தன்னுடைய வாழ்வில் இந்த கடவுளை எல்லோரும் பார்க்கும்படியாக அவள் வெளிப்பாட்டினாள் என்கிறதை தான் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அதுல மிக முக்கியமான ஒரு செய்தி, எப்படி அன்னை மரியாள் இந்த பகலவனை, இந்த சூரியனை, இந்த இயேசுவை, இந்த கடவுளை அவள் வெளிப்படுத்தினாள் என்கிறதை நாம் பார்க்கிற பொழுது, ஒன்று முதல் செய்தியாக நான் அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை நான் தியானிக்கிற வேளையில் ஒரு செய்தி நம் கண்ணுக்கு புலப்படுகிறது. அது என்ன என்று சொன்னால், அன்னை மரியாள் வெளிப்படுத்தினாலோ இல்லையோ, ஆண்டவர் அன்னை மரியாளில் தன்னை வெளிப்படுத்தினாள் என்று நான் கருதுகிறேன். சரிங்களா? madha தானா வந்து நான் வெளிப்படுத்துறேன்னு நினைச்சாங்களோ இல்லையோ நமக்கு தெரியாது. ஆனால் கடவுள் இந்த பெண்ணை அவள் தெரிவு செய்கிறார். அவர் இந்த பெண் வழியாய் ஆண்டவர் கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிறார். இந்த உலகத்திற்கு கடவுள் தன்னை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதனாய் சதையெடுக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களைப் போல என்னை போல ஒரு பத்து மாதம் மனித வயிற்றில் இருக்க வேண்டும் என்று சொன்னால், பாவம் தவிர மற்ற எல்லாவற்றிலும் உங்களைப் போல என்னை போல அவள் வாழ முடியும் என்று சொன்னால், அதற்கு அவர் தெரிவு செய்கிற ஒரே பாதை மரியாளை கடவுள் தெரிவு செய்தார். madha கடவுளை தெரிவு செய்யல, அவங்களுக்கு அவரை பத்திலாம் தெரியாது. ஆனால் கடவுள் தன்னுடைய அலாதியான அன்புல கோடிக்கணக்கா மில்லியன் கணக்கா இந்த உலகத்தில் எத்தனையோ பெண்கள் இருந்தாலும் கூட இந்த பெண்ணை தனக்கு தாயாக, இந்த பெண்ணினுடைய அந்த கருவை கருவயிற்றை தன்னுடைய பிரசன்னத்தை தாங்கி இருக்கிற ஒரு உடன்படிக்கை பேழையாக, ஒரு நற்கருணை பேழையாக கடவுள் தெரிவு செய்கிறார். மரியாள் தெரிவு செய்யல, கடவுள் தெரிவு செய்கிறார். எனவேதான் நாம் கபிரியேல் தூதர் மரியாள் என்கிற அந்த சின்ன பிள்ளையை சந்திக்கிற போது, ஒரு பதிமூன்று பதினான்கு வயது இருக்கக்கூடிய ஒரு சிறுமியை கடவுள் அணுகுகிற போது கபிரியேல் சமண சொன்ன ஒரு வார்த்தை, அருள் மிக பெற்ற மரியே, சொல்லுங்க, வாழ்க. யார் வாழ்த்துறது சொல்லுங்க? யார் வாழ்த்துறது? கபிரியேல் தூதர். கபிரியேல் தூதர் யாரு? இறைவனுடைய தூதர்னா யாரு? தூது சொல்ல வந்தவர் அர்த்தம். அவரா வரல, அவர் என்ன பண்ணப்பட்டிருக்கார்? ஆ, இந்த லைட் உங்களை மறைக்குது, உங்க முகத்தை என்னால பார்க்க முடியல. அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். யாரோ ஒருத்தர் போய் அந்த பிள்ளை கிட்ட சொல்லு, நீ கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவள் சொல்லுன்றார். கபிரியேல் சம்மனசு சொல்லக்கூடிய வார்த்தை என்பது அவருடைய வார்த்தை அல்ல. எந்த தூதரும் தனக்கு விருப்பமானதை சொல்லக்கூடாது. யார் அவரை அனுப்பி வைத்தாரோ அவர் சொல்லுகிறதை சொல்ல வேண்டும். அப்ப அருள் மிக பெற்ற மரியே வாழ்க அப்படின்றது யாருடைய வார்த்தை?
ஆ? கடவுளுடைய வார்த்தை. கடவுளே இந்த பெண்ணை பார்த்து, மகளே நீ ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவள் அப்படின்னு கடவுள் சொல்லுகிறார். கடவுள் தன்னுடைய பிரசன்னத்தை அவளில் வழியாக வெளிப்படுத்த அவர் ஆசைப்படுகிறார். எனவேதான் பைபிள்ல பழைய ஏற்பாட்டில் ஷெக்கினா என்கிற ஒரு வார்த்தையை நாம பார்க்கிறோம். ஷெக்கினா, ஷெக்கினா என்றால் என்ன அப்படின்னா, ஷெக்கினா என்பது ஒரு கோழி தன்னுடைய குஞ்சுகள் மேல பறந்துலாம் வரும்போது பார்த்தீங்கன்னா அம்மா கோழி டக்குன்னு ரெக்கையை தூக்கும், சரிங்களா? ஒரு மாதிரி சத்தம் கொடுக்கும். அப்படி ரெக்கையை தூக்குற உடனே கோழி குஞ்சுகளை என்ன செய்யும்? குடுகுடு வேகமா ஓடி போய் அந்த ரெக்கைக்குள் அந்த கோழி தன் குஞ்சுகளை அப்படியே அரவணைத்து மூடிக்கொள்ளும். ஷெக்கீனா, அதற்கு பேர் தான் ஷெக்கீனா. கடவுள் மரியாளை தன்னுடைய ஆளுகையின் கீழ், தன்னுடைய அரவணைப்புக்குள், தன்னுடைய பிரசன்னத்திற்குள் கடவுள் இந்த மரியாளை கோழி தன் சிறகுகளுக்குள் அது அடைகாக்கிறது போல, மூடிக்கொள்ளுகிறது போல, தூய ஆவி உன் மீது நிழலிடும். ஷெக்கினா. சீனாய் மலையில பார்க்கிறோம், சந்திப்பு கூடாரம் அமைக்கப்படுகிறது. சந்திப்பு கூடாரத்துல கடவுளுடைய பிரசன்னம் சந்திப்பு கூடாரத்தை மூடியது. கோழி தன் ரக்கைக்குள் அடைகாக்கிறது போல கடவுளுடைய பிரசன்னம் மூடிக்கொள்ளுகிறது. மரியாளை கடவுள் தன்னுடைய அன்புக்குள் மூடிக்கொண்டார். அதான் அர்த்தம். தூய ஆவி உன் மீது நிழலிடும், உன்னதருடைய வல்லமை உன் மீது கடந்து வரும் அப்படின்னு சொன்னா, அன்னை மரியாள் என்கிற இந்த பெண்ணை கடவுள் சர்வ வல்லவர் தன்னுடைய அன்புக்குள் கோழியை போல அப்படியே அரவணைத்துக் கொண்டார். அப்படின்னா தன்னுடைய அன்புக்குள், தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள், தன்னுடைய ஆளுகைக்குள், தன்னுடைய அரவணைப்புக்குள் மரியாள் கடந்து சென்று விட்டாள். madha வெளிப்படுத்தினாங்களோ இல்லையோ, கடவுள் தன்னை இந்த அம்மா வழியாய் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார் இன்றைக்கும் கூட. இதுதான் ஷெக்கினா, இதான் உடன்படிக்கை பேழை. மரியாளை திரு அவை உடன்படிக்கை பேழையாக பார்க்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த உடன்படிக்கை பேழையில் கடவுளுடைய பிரசன்னம் இருந்தது. இந்த உடன்படிக்கை பேழையை தான் போர்க்காலத்துல தூக்கிட்டு போனாங்க. கடவுள் போகிறார் என்று சொன்னாங்க.
இந்த இறை பிரசன்னம் தாங்கி இருக்கக்கூடிய உடன்படிக்கை பேழையை தான் ஜெரிகோ மதிலை தகர்த்தெறிவதற்கு அவர்கள் தூக்கி சென்றார்கள். போர்க்களத்திலே தூக்கி சென்றார்கள். செங்கடலில் அவர்கள் அந்த பாலை நில அனுபவ வாழ்க்கையில் எல்லாம் இந்த உடன்படிக்கை பேழையை தாங்கி சென்றார்கள். எதிரிகள் பயந்தார்கள். கடவுளுடைய பிரசன்னம் வந்துவிட்டது என்று சொன்னார்கள். கடவுளுடைய பிரசன்னம் இந்த உடன்படிக்கை பேழையில் இருக்கிறது என்று சொன்னார்கள். இந்த உடன்படிக்கை பேழை சரிந்து விழுகிற போது பிடித்த காவலர்கள் செத்து போனார்கள் என்று நாம் தாவீது வாழ்க்கையில பார்க்கிறோம். கடவுளுடைய பிரசன்னம் அதிபயங்கரத்திற்குரிய பிரசன்னம். அந்த கடவுளுடைய பிரசன்னம் அது அதி பயங்கரத்திற்குரிய ஒரு பிரசன்னமாய் இருக்கிறது. அந்த கடவுளுடைய பிரசன்னத்திற்கு முன்னால் தான் தாவீது நடனமாடினார் என்று நாம் பார்க்கிறோம். துணி அவிழ்ந்து கூட விழுவது தெரியாமல் அந்த மனுஷன் தன்னையே மெய்மறந்து தேவ சமூகத்திலே அவர் நடனமாடினார். அவருடைய ஒய்ஃப் சொன்னாங்க, மனைவி சொன்னாள், என்ன பைத்தியக்காரன், இவ்வளவு பெரிய ராஜா உடன்படிக்கை பேழை முன்னாடி அம்மனமா ஆடிட்டு இருக்கிறாரே என்று. ஆனால் தேவ சமூகத்தில் இந்த தாவீது அரசர் தன்னை மெய்மறந்து ஆடினார் என்று பார்க்கிறோம். கடவுளுடைய பிரசன்னம் எப்படி இந்த உடன்படிக்கை பேழையில் தேவனுடைய பிரசன்னம் இருந்ததோ அதை அப்படியே கடவுளுடைய மகிமை மூடிக்கொண்டதோ ஷெக்கினா, அதே போல இந்த அன்னை மரியாளை கடவுளுடைய பிரசன்னம் அரவணைத்துக் கொண்டது, மூடிக்கொண்டது. ஆகவே அன்னை மரியாள் கடவுளுடைய பிரசன்னத்தால் நிரம்பி இருந்தாள் என்று நான் அப்படித்தான் தியானிக்கிறேன். இரண்டு, இந்த அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை நான் யோசிக்கிற பொழுது, அன்னை மரியாள் ஆண்டவர் அவரை தன்னுடைய தாயாக தெரிவு செய்கிற போது நீங்க ஒன்று புரிஞ்சு கொள்ளணும், madha பத்து மாதங்கள் தன்னுடைய கருவில் இந்த ஆண்டவர் இயேசுவை, இந்த குழந்தையை, இந்த சர்வ வல்லவரை தன்னுடைய கருவறைக்குள் வைத்திருந்தாள். கடவுளுடைய அந்த திருவுடல், நீங்க சொல்றீங்களே கடவுள் மாமிசமானார், இந்த மாமிசமான கடவுளுடைய சதை என்பது அந்த தாயினுடைய அடி வயிற்றில் உங்களைப் போல என்னை போல அது கடவுளுடைய பிரசன்னம் அன்னை மரியாளுடைய வயிற்றில் இயேசுவாக இருந்தது. இயேசுவுக்காக அம்மா சுவாசிச்சாங்க. அந்த இயேசுவிற்காக இந்த அன்னை மரியாள் உண்டாள். அந்த அன்னை மரியாளுடைய அந்த திரு வயிற்றில் தான் என்னையும் உங்களையும் போல இந்த சர்வ வல்லமை படைத்த கடவுள் அந்த தாயினுடைய கருவில் பத்து மாதங்கள் அப்படியே இருந்தார் அப்படின்னு சொன்னால், இந்த அன்னை மரியாள் கடவுளை தாங்கியாள். இதைத்தான் நாம எலிசபெத் அம்மாளும் மரியாளும் சந்திக்கிற பொழுது இந்த அம்மாவும் கர்ப்பமா இருக்கிறாங்க, இந்த அம்மாவும் கர்ப்பமா இருக்கிறாங்க. இங்கே இயேசு மரியாளுடைய திருவயிற்றில் இருக்கிறார், எலிசபெத் அம்மாவுடைய வயிற்றில இங்கே திருமுழுக்கு யோவான் இருக்கிறார். ரெண்டு பேரும் சந்திக்கும் போது திருமுழுக்கு யோவான் எலிசபெத் அம்மாவுடைய வயிற்றில் துள்ளி குதித்து நடனமாடுகிறார். ஐயோ, என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் என்ன பேறு பெற்றேன். எலிசபெத் அம்மாள் இயேசுவை தாங்கி இருக்கிற அன்னை மரியாளை சந்தித்த போது அன்னை மரியாள் ஆண்டவரின் தாய் என்று சொல்லுகிறாள். கடவுளுடைய தாய் என்று சொல்லு. நீங்கள் நானும் இப்ப சொன்னது இல்லை, விவிலியத்தில் ரொம்ப அழகாகவே இந்த அன்னை மரியாளை பார்த்த மாத்திரத்தில் எலிசபெத் அம்மாள் சொல்லுகிறாள், கடவுளுடைய தாய் என்னிடம் வர நான் என்ன பேறு பெற்றேன். கடவுளுடைய தாய் அதான் சொல்றாங்க. அங்கே சந்தித்த உடனே எலிசபெத் அம்மாளுடைய வயிற்றில் குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளியது, அக்களிப்பால் துள்ளுகிறது. இயேசுவினுடைய பிரசன்னத்தில், கடவுளுடைய பிரசன்னத்தில் இங்கே அகமகிழ்வு நடைபெறுகிறது. இங்கே இந்த திருமுழுக்கு யோவான் துள்ளி குதிக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. கடவுளுடைய பிரசன்னம் அந்த அன்னையினுடைய திருவயிற்றில் பிசிக்கலாகவே இருந்திருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், யார் என் தாய், யார் என் சகோதரர்கள் அப்படின்னு கேட்டா, கடவுளுடைய பிரசன்னம் எப்பொழுது வெளிப்படும் கேட்டா, ஐயா உங்களை பார்க்கும்போது கடவுள் மாதிரி வந்தீங்க, தெய்வம் மாதிரி வந்தீங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? தெய்வ மாதிரி எப்போ தெய்வ தன்மைகளை எல்லாம் நீங்கள் வெளிப்படுத்துகிற போது தேவனை கண்டுகொள்ளுகிறார்கள். படைப்புகளை நீங்கள் பார்க்கிற போது படைத்தவனை கண்டுகொள்ளுகிறீர்கள். புனிதர்களை நீங்கள் சந்திக்கிற பொழுது இந்த புனிதர்கள் கரம் நீட்டி காட்டுகிற தேவாதி தேவனை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும். இங்கு நிறுத்திடக்கூடாது, மாதாவோடு நிறுத்திடக்கூடாது. madha எங்கே கை காட்டுகிறாள் என்கிறதை நீங்கள் கண்டுணர வேண்டும். அந்தோணியார் யாரை கை காட்டுறார் என்கிறதை நீங்கள் கண்டுணர வேண்டும். அந்தோணியார் ஒரு மனிதர், என்ன போல சாமியாரு. அன்னை மரியாள் நம்மை போல ஒரு மனுஷி. ஆனால் இவர்கள் கடவுளுடைய மிகச் சிறப்பான மனிதர்கள், கடவுளுடைய மிக சிறப்பான படைப்புகள். இவர்கள் கடவுளை அடையாளம் காட்டிய மாபெரும் புனிதர்கள். சாதாரண மனிதர்களை காட்டிலும் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத அளவிற்கு இந்த அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்வில் கடவுளுடைய திருமுகத்தை வெளிப்படுத்தியவளாக வாழ்ந்து காட்டி இருக்கிறாள். இதை இயேசு எப்படி சொல்லுகிறார் என்று புரிந்து கொண்டால் அவர் சொல்லுகிறார், யார் என் தாய், யார் என் சகோதரர்கள் அப்படின்னு கேட்டா, என்னை கருத்தாங்குகிற பாக்கியம் இந்த உலகத்துல ஒரே ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான். இந்த உலகத்துல வேற எந்த பெண்ணுக்கும் இனி பிறக்க போறது கிடையாது, பிறந்தது கிடையாது. ஒரே ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் கடவுளுக்கு தாயாகிற பாக்கியம் அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. அப்ப கடவுளுடைய தாயாய் இருக்கக்கூடியவள் உடல் ரீதியாக அவரை கருவில் சுமந்ததனால் மட்டும் கிடையாது, அதுவே பெரிய பாக்கியம்.
அதுவே ஒப்பாரும் மிக்காருக்கும் கிடைக்காத பாக்கியம். அதை விட மேலானது ஒண்ணு உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்படுகிறது. இயேசு சொல்லுகிறார் என்ன அப்படின்னு கேட்டா, அவர் சொல்லுகிறார், என் வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிற எவரும் எவரும் என்ன அது அவங்களுக்கு என்னுடைய, ஆமா, நீங்க கடவுளுக்கு தாயாக முடியும், நீங்கள் கடவுளுக்கு சகோதரனாக முடியும், அக்காவாக முடியும், தங்கச்சியாக முடியும், உறவாக மாற முடியும். எப்போ? கடவுளுடைய வார்த்தையை நீங்கள் வாழ்ந்து காட்டுகிற போது. இன்னொரு வார்த்தையில சொன்னா, நல்ல முன்னுரையில சொன்னீங்க, அன்னை மரியாள் கடவுளிடத்தில் சொன்ன ஒரே செய்தி என்பது என்ன? இதோ உமது அடிமை உமது வார்த்தையின்படி எனக்கு நிகழட்டும். நான் அடிமைன்னா என்ன அர்த்தம்? கடவுளுக்கு அடிமைகள் வேண்டாம், அடிமையெல்லாம் இருக்காதீங்க கடவுளுக்கு. கடவுளுக்கு சுவிகார பிள்ளைகள் வேண்டும், அப்பான்னு கூப்பிடக்கூடிய பிள்ளைகள் கடவுளுக்கு வேண்டும், கடவுளுக்கு அடிமைகள் வேண்டாம். அப்ப இங்கே அன்னை மரியாள் அவருடைய வாழ்வில் இங்கே பார்க்கிற போது, யார் என் தாய்? என் வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிற எவரும் எனக்கு தாயாய் சகோதரனாய் சகோதரியாய் மாற முடியும். இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டா, அடிமை என்பதற்கு அர்த்தம் என்னடா? Thy will be done என்ற அர்த்தம். உங்க விருப்பம் எனக்கு பாக்கியம் என்ற அர்த்தம், உன் சித்தம் என் பாக்கியம் என்ற அர்த்தம். என் வாழ்க்கையில் எனக்கு ஆசையா இருக்கு பல விஷயங்கள், ஓகே, ஆனா என் விருப்பம் இல்லை, உங்க விருப்பம் நடக்கட்டும். ஆத்திரமா வருதுதான், பழிவாங்க தோணுதுதான், துவைச்சு எடுக்கிற மாதிரி ஆத்திரம் பொங்கி வழிகிறது. ஆனால் என் விருப்பம் அது, ஆனா ஆண்டவரே உன் விருப்பம் எது? கடவுளுடைய விருப்பம் எங்கே நடைபெறுகிறதோ ஆளுகை செய்யும் ஆண்டவரே என்று பாடுகிறோமே, ஆளுகை என்பது கடவுளுடைய விருப்பம். இந்த உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரை யாருடைய வாழ்வில் இந்த ஆளுகை நடைபெறுகிறதோ அவர்கள் ஷெக்கினா, கடவுளுடைய பிரசன்னத்தை தாங்கி இருக்கிறார்கள் என்று பொருள். கடவுள் அந்த மனிதர்களிலே வாழுகிறார் என்று பொருள். கடவுளை யாரும் இதுவரை கண்ணால் கண்டது இல்ல. இதான் பைபிள் சொல்லுது. கடவுளை இதுவரை யாரும் கண்ணால் கண்டது இல்லை. நீங்கள் கடவுளை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஏழைகளில் கடவுளை பாருங்கள். இது இயேசு சொல்ற, நான் சொல்லல. நீங்கள் கடவுளை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் சக மனிதர்களில் கடவுளை பாருங்கள். பசியா இருந்த, ஆடை இல்லாம இருந்த, தாகமா இருந்த, சிறைச்சாலையில் இருந்த, மருத்துவமனையில கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லாம இருந்த சின்னம் சிறிய சகோதரன் இவர்களுக்கெல்லாம் நீங்கள் செய்த போது, சத்தமா சொல்லுங்க, எனக்கே செய்தீர்கள். கடவுளுக்கு என்ன செய்ய முடியும் உங்களால? நீங்கள் கொடுக்கக்கூடிய காணிக்கைகள் வேண்டாம், அதுக்கு கொடுக்காம இருக்காதீங்க, நீங்க கொடுங்க.
அது இல்லை கடவுளுக்கு தேவையானது. அவர் கேட்கிறதெல்லாம் அவரது விருப்பம் உங்கள் வாழ்வில் நடைபெற வேண்டும். உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரை கடவுள் ஆளுகை செய்ய வேண்டும். வாழ்வது நான் அல்ல, என்னில் இயேசு வாழ்கிறார் என்று பவுலடியாரை போல நீ சொல்ல வேண்டும். அந்த அம்மா வாழ்ந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரசன்னம் கடவுள் நம்மில் வெளிப்பட வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். ஆகவே உமது சித்தம் என் வாழ்வில் நடக்கட்டும் அப்படின்னு madha சொன்னாங்கன்னா அதுதான் ஆண்டவருடைய விருப்பம் என் வாழ்வில். எங்கே விருப்பம் நடக்கிறதோ அங்கே கடவுள் இருக்கிறார். இதுதான் பிலிப்பியருக்கு எழுதிய கடிதம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல நாம பார்க்கிறோம். கிறிஸ்துவின் மனதை கொண்டிருங்கள். எப்படி நீங்க கடவுள் பிரசன்னத்தை வெளிப்படுத்த முடியும்? உடல்லாம் இல்ல. எங்கே கடவுளுடைய மனசும் உங்க மனசு ஒன்னா இருக்கிறதோ, கடவுளுடைய விருப்பமோ உங்க விருப்பமோ ஒன்றாய் மாறுகிறதோ, எங்கே கடவுளுடைய மனதை நீங்கள் கொண்டிருக்கிறீர்களோ, அந்த மனசு உனக்கு வந்துருச்சுன்னா, அந்த சிந்தனை உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா, வாழ்வது நீங்கள் கிடையாது, உங்களில் யார் வாழ்கிறார்? சத்தமா சொல்லுங்க, இயேசு வாழ்கிறார். இயேசு வாழ்கிறார். Put on the mind of Christ. மரியாளுக்கு இருந்த மனம் என்பது ஆண்டவருடைய மனம். அதுதான் அம்மா சொல்றாங்க, நான் உன் அடிமை அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? என் விருப்பம் இல்ல, உங்க விருப்பம் நடக்கட்டும். பவுலடியார் அதுதான் சொல்றாரு, கடவுளுடைய மனதை கொண்டிருங்கள். நீங்களோ கடவுளுடைய மனதை கொண்டிருக்க வேண்டும். இன்றைக்கு madha கடவுளை காமிச்சாங்க, இருக்கட்டும் பரவாயில்ல. இந்த அம்மா கடவுளுடைய முழுமையான பிரசன்னம், அது மறுக்க முடியாத உண்மை, இருக்கட்டும், அது இல்ல பெரிய விஷயம். இன்றைக்கு இந்த தாய், இந்த கடவுள், இந்த திரு அவை உங்களிடத்திலும் என்னிடத்திலும் என்ன எதிர்பார்க்கிறது என்று சொன்னால், நீங்களும் நானும் கடவுளுடைய பிரசன்னத்தை தாங்கி இருக்கிற நடமாடும் நற்கருணைகளாக நீங்கள் மாற வேண்டும். அதுதான் கடவுளுக்கு மகிமை. நீங்கள் மாதாவுக்கு புகழ் என்று சொல்றதுல இல்ல இல்ல, அதையெல்லாம் கடந்து நீங்களும் நானும் கடவுளுடைய பிரசன்னத்தை என் வாழ்க்கையில் வெளிப்படுத்த முடியுமா? அன்பான ஒரு வார்த்தை, பாசமான ஒரு வார்த்தை, ஓகே, ஆறுதல் ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, தெய்வம் போல உன்னை தூக்கி விடுகிற ஒரு வார்த்தை, இன்னொரு மனிதனை சாதி பார்க்காத ஒரு மனநிலை, இன்னொரு மனிதனை பார்க்கிற போது துன்பப்படுகிற போது ஏளனப்படுத்தாத அழகான மனசு, இதையெல்லாம் பார்த்தா தெய்வம்பா நீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடவுள் உங்களிடையே இருப்பார். இதைத்தான் தொடக்க நூல்ல நம்ம பார்க்கிறோம். எசாவு இஸ்ரேல் ரெண்டு பேரும் சந்திக்கிற போது அண்ணங்காரனை தம்பி ஏமாத்தி எல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகும் பல வருஷம் கழிச்சு பார்க்கும்போது தம்பிக்கு அண்ணங்காரன் மன்னிச்சுட்டான் என்கிறதை உணர்கிற போது இங்கே இஸ்ரேல் ஜேக்கப் சொல்றார், யாக்கோபு சொல்றாரு, அண்ணா உன் முகத்தை பார்ப்பது கடவுளுடைய முகத்தை பார்ப்பது போல இருக்கிறது. மன்னிச்சு பாருங்க, உன் முகத்தில் கடவுள் வெளிப்படுவார். விட்டு கொடுத்து பாருங்க, உன்னுடைய முகத்தில் அடுத்தவர்கள் கடவுளை பார்ப்பார்கள். அழுகிற பிள்ளைகளுக்கு நீங்கள் தர்மம் செய்து பாருங்கள், உங்களுடைய தர்மத்தில் கடவுளுடைய முகத்தை பலரும் பார்ப்பார்கள். அன்னை தெரேசால் நடந்து சென்றால் மண்ணை ஏற்று நெற்றியில் ஒற்றி கொண்ட காலம் உண்டு. ஏன் அந்த அம்மா கடவுள் என்பதற்காக அல்ல, கடவுளுடைய விருப்பத்தை, கடவுளுடைய பாசத்தை இந்த உலகத்திற்கு கொடுத்தால் நீங்களும் கொடுக்க வேண்டும். அதுதான் இந்த திருவிழாவின் நோக்கம். ஆகவே இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, சாதாரணமாக இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ பிரம்மாண்டமான விழாவை கொண்டாடி விட்டு மாதாவுக்கு வாழ்க அப்படின்னு சொல்லி கிரீடெல்லாம் வச்சுட்டு நீங்கள்லாம் வீட்டில் போயிட்டு வேற மாதிரி இருந்தீங்கன்னா அது துரோகம். அதுதான் சிலை வழிபாடு. சிலை, அதுதான் சிலை. நீங்க ஓப்பனா அதான் சிலை வழிபாடு. நீங்க வாழ மாட்டீங்க அப்படின்னா அது என்ன அர்த்தம்? நீங்கள் நம்பவில்லை என்று அர்த்தம். உங்க வாழ்க்கையை கொடுங்க, அழுவுக, கஷ்டப்படுக. உங்கள் கைகளில், கால்களில், இதயத்தில், கண்களில் இரக்கம் பொங்கி வழியட்டும். உலகம் உங்களில் கடவுளை பார்க்கட்டும். செய்யலாமா? செய்வீங்களா? சத்தம் வரல. கஷ்டமானது. வாழ அருள் கேட்போம். ஆமென்.